ஓரளவு ஃப்ரீ ஆயிடுச்சா மைண்டு? இந்த ஒரு கிளாஸ் ஏதோ பத்து கிளாஸ் ஓடணும் பாருங்க, பயத்தை வச்சுட்டே இருப்பாங்க. அவங்கள பயத்தை வச்சுக்கிட்டே அவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு சிட்டிக்குள்ளே கொண்டு போகாம அவுட்டர்லேயே வச்சு கொடுத்துட்டு இருந்தா வச்சுக்கோங்க, கடைசி வரைக்கும் அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஃபஸ்ட் டைம் யூட்டர்ன் பண்ணுறீங்க இல்லையா? நான் இது வரைக்கும் நேராக தான் கொடுத்துட்டு இருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் த்ரில்லாக இருந்துச்சா? ஆ, இப்போ நான் உங்களை சிட்டிக்குள்ளே கொண்டு வந்ததுனால நீ நாளைக்கு என்ன வண்டி எடுத்தால் கூட என்னால் மவுண்ட் ரோடு போக முடியும்னு ஒரு தைரியம் வரும், புரியுதுங்களா? அதான் வேற ஒன்றும் இல்லை. உங்களை வச்சு நாலு பேர் வரணும் லேடிஸ் முன்னுக்கு, அவ்வளோதான் என்னுடைய என்னுடைய எய்ம் அதான். சரியா? ஃபஸ்ட் கியர் போட்டுங்க. ஹேண்ட் பேக் கீழே இருக்குங்க. இவங்களுக்கு யூடர்ன் கிளாஸு. இவங்க வந்து எத்தனை கிளாஸ் இன்றைக்கி? Eighth class. கொஞ்சம் இந்த ஸ்டீரிங்கை வந்து யூடர்னில் கொஞ்சம் டர்ன் பண்ணுறதும் கொஞ்சம் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது உங்களுக்கு, அப்படி தானே? சரி, இப்போ நான் என்ன பண்ணுறேன், கிளச்சை லைட்டாக பூமியில் வச்சுக்கோங்க. அந்த லெக்கு முடிஞ்ச அளவுக்கு வச்சுக்கோங்க. முடியலன்னா கொஞ்சம் மேலே வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ போதும். என்ன ஒன் பை ஒன்னாக சுற்றுங்க. வண்டி வருதா கிளச்சை பிடிச்சிட்டு அப்படியே பிரேக் லைட்டாக போதும். இப்போ நம்ம வண்டி வந்ததுனால என்ன பண்ணிட்டோம், கொஞ்சம் முன்னாடி மூவ் பண்ணிவிட்டு ஸ்டாப் பண்ணிட்டோம். அப்போ ஒரு வாட்டி ஸ்டேரிங்கை சுற்றி வச்சுக்கோங்க. ஆ ஓகே, ஓகேவா? அடுத்தது நம்ம போகும்போது இன்னொரு ஸ்டேரிங் சுற்றலாம். இப்போ வேணாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், கிளச்சை லைட்டாக ஆ ஒரு ஸ்டேஜ் பைட்டிங் பாயிண்ட்டு, ஓகேவா? அந்த பைட்டிங் பாயிண்ட்லேயே என்ன பண்ணலாம், நீங்கள் ரேஸ் பண்ணாமையே வண்டியை எவ்வளோ பெரிய யூட்டர்னாக இருந்தாலும் அதில் சுற்றிடலாம். ஆ போதும். இப்போ வண்டி வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. வர வர நீங்கள் கிளச்சை லைட்டாக டாப் பண்ணுங்கள், அவ்வளோதான், போதும்னா. இப்போ லெஃப்ட்டு ஃபுல்லு ரெண்டு வாட்டி, ஒன்று ரெண்டு, அவ்வளோதான், முடிஞ்சது. சரியா? இப்போ நேராக ஸ்ட்ரெயிட்டாக போங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் லெஃப்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, லெஃப்ட்டு லைட்டாக. ஆ இப்போ செகண்ட் போட்டு ஸ்ட்ரெயிட்டாக போய்டுங்க. கொஞ்சம் ரைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கிளச்சை ஸ்லோவாக வெளியே எடுத்துகிட்டு ரேஸ் லைட்டாக கொடுங்க, கொஞ்சம் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணுங்க. ஆ போதும் போதும். இப்போ ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு அந்த பக்கம் ரைட்டில் கொஞ்சம் லைன் மாறிக்கோங்க, கொஞ்சமாக.
ம்.
ஆ ரேஸ் போனால் லைட்டாக லைட்டாக, அப்போ தான் ஸ்டேரிங் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். கொஞ்சம் ரைட்டாக. ஆ ஓகே. இப்போ நம்ம அந்த இடத்துல போய் இந்த இடத்துல நிறுத்த போகிறோம். அப்படியே ஸ்டேரிங் ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு பிரேக்கு கிளச்சு லைட்டாக பிரேக் போடுங்க. கரெக்டாக கொஞ்சம் முன்னாடி போய் நிப்பாட்டுங்க. ஆ இங்கே நிப்பாட்டிடுங்க, போதுமா?
ம்.
இப்போ நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு கியருக்கு ஓரமாக கொண்டு வந்துட்டீங்க. இப்போ கால் பிரேக்கில் இருக்குல்ல, என்ன பண்ணுங்கள், பிரேக்கை லூஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
ம்.
கால் ஆக்சிலேட்டர் போகணுன்னு அவசியம் கிடையாது. ஏன்னா யூட்டர்னுக்குங்கும்போது உங்களுக்கு ஸ்பீட் நம்ம ஸ்லோவாக தான் பண்ண போகிறோம், சரிங்களா? கிளச்சை நீங்கள் லைட்டாக பைட்டிங் பாயிண்ட்டுக்கு மேலே நீங்கள் ரிமூவ் பண்ணுங்கள். பைட்டிங் பாயிண்ட்டுக்கு ஒரு பைட்டிங் பாயிண்ட் வரும்போது உங்களுக்கு தெரியும், ஒரு வைப்ரேஷன் வரும் கிளச்சில்.
ம். ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக எடுங்க, ரொம்ப வேணாம். ஆ இப்போ ரெடி. ஓகேவா?
ம்.
இதே கிளச்சில் ஒன் பை ஒன்னாக ஸ்லோவாக பண்ணுங்கள். ஒன்று ஃபுல்லாக இறக்குங்க. ரெண்டாவது அதே மாதிரி கை இறக்கிட்டு அந்த கை அந்த கையை ஏற்றுங்க மேலே. இல்லை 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 அந்த கை ரைட் லெஃப்ட்டு. ஆ போதும், விட்டுருங்க. ரெண்டு கை இந்த பக்கம் விட்டுருங்க. இன்னொரு வாட்டி விடுங்க. அவ்வளோதான், போதும். சின்னதாக ஒரு கன்ஃபியூஸ் ஆச்சு இந்த இடத்துல. அது என்ன கன்ஃபியூஷன் நான் உங்களுக்கு அடுத்த க யூடனில் காட்டுறேன்.
ம். ம்.
லைட்டாக ரேஸ் கொடுங்க. இப்போ ரேஸ் ஸ்டாப்பு, கிளச்சு, செகண்டு ஓரமாக போடுங்க. ஓரமாக போட்டு நைஸாக போங்க. கொஞ்சம் ரைட்டில் போங்க நைஸாக. கொஞ்சம் வண்டி வருது பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரைட்டில் யூடர்ன் பண்ணுறதுனால இந்த வீடியோவை நான் அப்படியே டர்ன் பண்ணி ரைட்டு கிளியர் காட்டுறேன். கொஞ்சம் ஓரமாக ஸ்லோவாக போங்க. கொஞ்சம் ஸ்லோவாக போங்க. கொஞ்சம் ஸ்லோவாக, இதை விட ஸ்லோவாக. ஆ கரெக்டாக ஒரு கையில் சிங்கிள் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணி பிரேக்கு கிளச்சு கொஞ்சம் ஓரமாக அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க. ஸ்டாப் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு கியர் போடுங்க. போட்டிங்களா?
ம்.
கொஞ்சம் மேடு பின்னாடி கொஞ்சம் பள்ளம் இருக்கிற மாதிரி தெரியுது. அப்போ பள்ளத்தில் நீங்கள் வந்து ரேஸில் காலை வைக்கணும் அவசியம் இல்லை. அந்த பிரேக்லேயே லைட்டாக வச்சுக்கோங்க காலை. ஆ போதும். ஓகே. ஆனால் பிரேக் அழுத்த வேணாம். இப்போ நீங்கள் வண்டி வரல, இல்லை லாரி ஒன்று வருது, அப்போது வெயிட் பண்ணுங்கள்.
ம்.
கிளச்சை கொஞ்சம் பாயிண்ட் வெளியே எடுத்து வெயிட் பண்ணுங்க கொஞ்சம். ஆ போதும். ஏன்னா பிரேக் வச்சுருக்கீங்களா, வண்டி நவுலாது உங்களுக்கு.
ம். ம்.
இப்போ லைட்டாக கிளச்சை மேல் பகுதியை கொஞ்சம் சேக் பண்ணுங்கள். போதுமான்னு பாருங்கள். போதும். ஏன்னா இப்போ நீங்கள் டேர்ன் தான் பண்ண போகிறீங்க. அந்த வண்டியை பார்த்துட்டு ஸ்லோவாக ஒன்று இறக்கிட்டு அந்த கையை மேலே எடுத்து விடுங்க. ஆ அப்படி தான், வெரி குட். அதே மாதிரி அந்த கை கீழே போனதுக்கப்புறம் அந்த கை இறக்குங்க கீழே, நல்லா இறக்குங்க. அந்த கை கீழே இறக்குங்க. ஆ ஆ வச்சுக்கோங்க. ரெடியாக இருக்கணும். வண்டி வரட்டும், வரப்போகுது வண்டி. இப்போ ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும். இப்போ விடுங்க, ரெண்டு வாட்டி மெதுவாக விடுங்க. ஒன்று போதும் போதும், வந்துச்சு பாருங்கள்.
ம்.
ஓகேவா?
ம்.
இப்போ ரைட்டில் கொஞ்சம் மாறிக்குங்க. அடுத்த லைன் பிரேக்கை விட்டுட்டு லைட்டாக ஆக்சிலேட்டர். இந்த லைன் தான், இந்த லைன், அடுத்த லைன், இந்த லைன்.
ம். இந்த
ஆ ரைட்டில் பார்த்துக்குங்க. கொஞ்சம் இந்த பக்கம் மிடில் வந்துடுங்க. ஆ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். ரைட்டில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். ஆ ஓகே.
ம்.
இப்போ கொஞ்சம் ரேஸ் கொடுத்து செகண்ட் கியர் போடுங்க, போதும். செகண்ட் ஓரம் போட்டு அந்த லைனில் ஓரமாக போங்க. அவரை ஒட்டி அப்படி மெதுவாக போங்க, அவசரம் இல்லை. கொஞ்சம் மெதுவாக போங்க, அவசரம் இல்லை, மெதுவாக போங்க. ஆனால் கொஞ்சம் ஓரமாக, கொஞ்சம் ரைட்டில் என்ன.
ம்.
ஆ ஓகே. கொஞ்சம் லெஃப்ட்டு, லைட்டாக லெஃப்ட் அட்ஜஸ்ட் பண்ணு. ஆ ஓகே. மைல்டாக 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 போயிட்டுருங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் ரைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. ஆ ஓகே. கொஞ்சம் லெஃப்ட் அட்ஜஸ்ட்மெண்ட். கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணால் போதும்.
ம்.
இப்போ நம்ம ஸ்டாப் பண்ண போகிறோம். இங்கே கிளச்சு முடிச்சு புஷ் பண்ணிடுங்க.
ம்.
கொஞ்சம் ரைட் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு லைட்டாக. ஆ போதும் போதும். அப்படியே பிரேக்கில் ஸ்டாப் பண்ணிவிடுங்க.
ம்.
ஃபஸ்ட்டு கியர் ரெடி பண்ண போகிறீங்க. ஓரமாக ரெடி பண்ணுங்கள்.
ரெடி பண்ணிட்டீங்க.
ம்.
இப்போ இதே மாதிரி தான் அங்கே என்ன பண்ணீங்களோ இங்கேயும் அதே தான் பண்ண போகிறீங்க. பிரேக்கை லூஸாக வச்சுக்கோங்க. கிளச்சை ஒரு பாயிண்ட்டுக்கு வெளியிடுங்க, ரொம்ப எடுக்காதுங்க. அந்த பாயிண்ட் ஓகே. இந்த பாயிண்ட் கரெக்டாக இருக்கா?
ம்.
ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ கிளச்சு வீக் ஆகிறதுனால ஆஃப் ஆகுது. இப்போ கிளச்சை திரும்ப புஷ் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங் கொடுத்துருங்க. முதல்ல ஆஃப் ஆகிற மாதிரி இப்போ ஆஃப் ஆகாமல்
ம்.
வைப்ரேஷன் வரும், அவ்வளோதான்.
ம்.
இப்போ சுற்றுங்க. ஒன்று, அதே கிளச்சை மேலே டாப் எடுங்க, வெளியிடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வெளியிடுங்க. ஒன்று முடிச்சுட்டு இன்னொன்று அதே மாதிரி கையை மாற்றிக்கோங்க அந்த பக்கம். ஆ வெரி குட். அந்த பக்கம் அந்த கையை அப்படியே ரைட் ரைட் ஹேண்ட் அந்த பக்கம் உங்கள் சைடே இறக்குங்க. இப்போ ரெண்டு பக்கம் இறக்குங்க. லெஃப்ட்டில் ஒன்று ரெண்டு மூணு அப்படி இறக்கிட்டே இருங்க. சின்னதாக மிஸ் மிஸ் ஆச்சு பார்த்தீங்களா?
ம்.
அந்த மிஸ்ஸிங் வரக்கூடாது. இறக்கும் போதே நம்ம லைனு கரெக்டாக வருதான்னு ஃபாலோ பண்ணணும். இப்போ ரேஸ் கொடுங்க, பெருவரில் வச்சு கொடுங்க. ரேஸ் கொடுக்கும்போது கொஞ்சம் ரைட்டில் போங்க, இன்னும் கொஞ்சம் ரைட்டில் போங்க. இப்போ ரேஸ் ஸ்டாப் பண்ணி கிளச்சு செகண்ட் ஸ்லோவாக போடுங்க. ரேஸ் ஸ்டாப் பண்ணி போடுங்க. கொஞ்சம் ரைட்டு, கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணால் போதும், ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ண தேவையில்லை. கொஞ்சம் அப்படின்னா நான் கொஞ்சம் லைட்டாக ஆ கொஞ்சம் லெஃப்ட் அட்ஜஸ்ட்மெண்ட். இப்போ ஸ்பீடு அதிகமாக இருக்குது, கிளச்சை பிடிச்சிருங்க, பிரேக்கில் வந்துடுங்க.
ம்.
ஸ்லோ ஸ்பீடில் கிளச்சை தான் முதல்ல பிடிக்கணும், ஹை ஸ்பீடில் பிரேக் முதல்ல பிடிச்சி கிளச்சை பிடிக்கணும்.
ஆ. பிரேக்.
இப்போ நம்ம நிறுத்துகிற இடம் வந்துடுச்சு.
ம்.
கரெக்டாக அந்த பாயிண்டில் நிறுத்திட்டோம், கார்னரில்.
ம்.
ஃபஸ்ட்டு கீரை ஓரமாக போட்டுருங்க. அந்த ஆக்சிலேட்டர் போகணுன்னு அவசியம் இல்லை. நான் சொன்ன மாதிரி பழையபடி இங்கேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், யூட்டர்ன் பண்ண போகிறோம். நீங்கள் எடுக்கிற கிளச்சு ப்ராப்பராக அப்படியே நைஸாக அங்கே பாருங்க, தூக்குங்க நைஸாக. போதுமான்னு பாருங்கள், போதும்.
ம்.
போதுன்னா அவ்வளோதான். இதுக்கப்புறம் சுற்றுற வேலை. ஒன்று, அந்த கையை மாற்றி போட்டு அதே மாதிரி ரெண்டு கிணத்துல வாளி தண்ணி எடுக்கிற மாதிரி கையை மாற்றிடுங்க அந்த பக்கம்.
ம்.
ஆ அப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சிட்டிங்கன்னா இப்போ இதே கையை ரெண்டு வாட்டி எடுங்க. ஒன்று ரெண்டு அப்படி ஃபாஸ்ட்டாக எடுங்க. ஆ ஃபாஸ்ட்டாக எடுத்து முடிச்சிடணும் அந்த லைனை பார்த்துட்டு.
ம். ம்.
ஏன்னா எடுக்கும் நம்ம யூட்டர்ன் பண்ணும்போது மெதுவாக தான் பண்ணோம், அதனால் மெது மெதுவாக எடுத்துகிட்டு இருந்தோம்.
யூடியூப்.
வந்ததுக்கப்புறம் ஒரே லைனில் தான் எடுக்க போகிறோம்.
ம்.
அப்போ நம்ம ஃபாஸ்ட்டாக ரெண்டு வாட்டி எடுத்தால் தான் அந்த லைனுக்குள்ளே வரும், உள்ளே வரும். இப்போ ரேஸ் கொடுங்க, லைட்டாக லெஃப்ட்டு. ஆ ரேஸ் ஸ்டாப் பண்ணி கிளச்சு செகண்ட் கியர், கொஞ்சம் ரைட்டு, கொஞ்சமாக, ஆ கொஞ்சம் லெஃப்ட்டு, கொஞ்சம் லெஃப்ட்டு, கொஞ்சம் லெஃப்ட்டு, ஆ போதும், கொஞ்சம் ரைட்டு. ரொம்ப நீங்கள் லெஃப்ட் ரைட் அடிக்கிறீங்க. நான் சொல்கிறது கொஞ்சம் கொஞ்சம் லெஃப்ட்டுன்னா கொஞ்சம் கொஞ்சம் லெஃப்ட்டு.
ம். ம்.
ஆ ரேஸ் வேணாம், ரேஸ் இல்லாமல் நம்ம நிறுத்திடலாம். போயிட்டு வண்டி போயிட்டுருக்குல்ல.
ம்.
இப்போ நம்ம கிளச்சை ப்ராப்பராக கிளச்சை புஷ் பண்ணிவிட்டு பிரேக்கை ப்ராப்பராக அப்படி புஷ் பண்ணி ஸ்டாப் பண்ணுங்க ஓரமாக லெஃப்ட்டில் கொஞ்சம். ஆ ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு கியர் ரெடி பண்ணுங்க ஓரமாக. ரெடி ஆச்சா?
ம்.
பின்னாடி மேடு இருக்குது, அப்போ கொஞ்சோண்டு பிரேக் இருக்கட்டும்.
ம்.
கிளச்சை நீங்கள் எடுக்கும்போது உங்கள் மைண்டுக்கு வந்து அந்த வைப்ரேஷன் தெரியும், ஃபீலு. அது தெரியுற தெரிஞ்சதுன்னா என்கிட்ட சொல்லுங்கள்.
ஓகேவா?
ம்.
இப்போ அதே சுற்று தான். ஒன்று, அதே தான் அதே தான். இப்போ கையை எப்படி விட்டிங்களோ அதே மாதிரி தான். ஆ ஓகேவா? வெயிட் பண்ணுங்கள். ஆ இப்போ தான் ரெண்டு ஃபாஸ்ட்டாக எடுங்க குயிக்காக. ஆ அவ்வளோதான், முடிஞ்சுது.
ம்.
புரியுதா?
ம்.
அப்போ அங்கே ஸ்லோவாக எடுத்தோம், இங்கே வந்து ஃபாஸ்ட்டாக எடுக்க ஆரம்பித்தோம். ஏன் ஃபாஸ்ட்டாக எடுக்க பார்த்தோன்னா, நம்ம ஃபாஸ்ட்டாக எடுக்கலைன்னா இந்த ஒரு லைன் மிஸ் ஆகி அந்த லைனுக்கு போய்டும் அது. இப்போ ரேஸ் ஸ்டாப்பு, கிளச்சு ஓரமாக செகண்ட், கொஞ்சம் சைடு வந்துடும், இந்த சைடு. ஆ பார்த்துக்குங்க, இந்த லைன் ஓரமாக போகிறீங்களான்னு பாருங்கள். டியூட்டன் அந்த ஹேண்டில் பார்த்துக்குங்க, அவங்க ஹேண்டில் எப்படி சுற்றுறாங்கன்னு. கொஞ்சம் ஸ்லோவாக. இப்போ நீங்களாக பண்ணுங்கள், எப்படி பண்ணுறீங்கன்னு நான் பார்க்குறேன். கொஞ்சம் மெதுவாக ரேஸை விட்டுட்டு அப்படியே கிளச்சு பிடிச்சி ஒரு பிரேக்கில் ஸ்டாப் பண்ணிவிடுங்க. கரெக்டாக முனையில், இந்த முனையில் கரெக்டாக கீரு ஃபஸ்ட்டு கீர். அவசரப்படாமல் நீங்களாக பண்ண போகிறீங்க, கொஞ்சம் யோசித்து நிதானமாக. ஆ very good very good very good very good very good. வண்டி வரட்டும். வந்துச்சா?
ம்.
மெதுவாக மெதுவாக இந்த இவரை பார்த்துக்குங்க, எடுக்கும்போது இவரை பார்த்துக்குங்க. ஆ கொஞ்சம் ஆ ஓகே. எடுக்கும்போது நமக்கு இந்த பக்கம் யார் இருக்காங்கன்னு பார்த்துக்கணும். அவங்கள அவங்கள பார்த்துட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், ரொட்டேட் பண்ணிடணும்.
ம்.
இப்போ ரேஸ் ஸ்டாப்பு, கிளச்சு, செகண்ட். காலை வெளியே எடுத்து நைஸாக வெளியே போங்க. உங்கள் பேர் என்ன?
தேஜு.
தேஜு. ஓகே. கொஞ்சம் ஆ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கே தெரியும் உங்களுக்கு, அந்த ரோடு கரெக்டாக நம்ம போகிறோமா இல்லை கொஞ்சம் மிஸ் ஆகுதா அப்படிங்கிறது நம்ம கை அந்த விரல்லையே நம்ம பாயிண்ட்டை பிடிச்சிடலாம். கொஞ்சம் ரைட்டு, கொஞ்சம் ஆ கொஞ்சம் லெ லெஃப்ட்டு லைட்டாக. ஆ லெஃப்ட்டு வந்தால் நம்ம ரைட்டு கொஞ்சம் வரப்போகிறோம், அப்படி தான் கணக்கு. இப்போ நம்ம கரெக்டாக ஸ்டாப் கொடுக்க போகிறோம். கரெக்டாக ரைட்டு கொஞ்சம் ஆ ஸ்டாப் பண்ணணும். ஃபஸ்ட்டுக்கு பின்னாடி இந்த இடத்துல மேடு இருக்குது.
ம்.
மேட்டில் யூட்டன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், பின்னாடி வண்டி போயிடும். நான் சொன்ன மாதிரி அந்த பாயிண்ட்டுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. நாய் ஒன்றும் பண்ணாது. நீங்கள் யூட்டர்ன் பண்ணலேயே கவனம் செலுத்துங்க, அந்த யூட்டர்ன்லேயே கவனம் செலுத்துங்க. உங்கள் கவனம் ஃபுல்லாகவே, மைண்டு ஃபுல்லாகவே ஃபுல் யூட்டர்ன்லேயே இருக்கணும், வேறு எதுலேயும் இருக்கக்கூடாது. கவனம் ஃபுல்லாக எடுக்கும்போது இங்கே பார்த்துருங்க. இங்கே பார்த்து டக்கு டக்குன்னு எடுங்க, ரெண்டு வாட்டி குயிக்காக. ஆ அவ்வளோதான், வெரி குட். வந்துச்சா?
ம்.
போங்க. இப்போ ரேஸ் கொடுங்க. செகண்ட் கிளச்சை பிடிச்சி ஓரமாக செகண்ட் கிளச்சு மெதுவாக எடுத்துகிட்டு ரேஸ். லெஃப்ட்டில் கரெக்டாக ப்ராப்பராக வந்துடுங்க. ஆ ரைட்டில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண போகிறேன்னு அர்த்தம். லெஃப்ட் வந்தால் ரைட்டு எடுக்க போகிறேன்னு அர்த்தம். கரெக்டாக முனையில் போய்ட்டு அந்த ஓரமாக அந்த ஒயிட் லைனை பார்த்துட்டே போங்க. அந்த கோடு உங்களுக்கு அதான் கொடுத்து கொடுத்துருக்கேன். கேமராவில் அந்த அந்த ஸ்டிக்கர் உங்களுக்கு தெரியாது, ஏன்னா அவங்க நடுவில் இருந்து பார்க்குறாங்களா கேமரா.
ம்.
நீங்கள் சைடில் உட்காந்துக்கிறனால உங்களுக்கு தான் அந்த ஸ்டிக்கர் தெரியும். கொஞ்சம் லைட்டாக லெஃப்ட்டோ ரைட்டு.
கரெக்டாக அந்த பாயிண்டில் நீங்கள் கேட்சப் பண்ணி ஸ்டாப் பண்ண போகிறீங்க. கிளச்சை முதல்ல கேட்சப் பண்ணுறேன். ஃபுல் கிளச்சை கே கேட்ச் பண்ணிட்டு அப்படியே நைஸாக பிரேக் போட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு கியரை ரெடி பண்ணிட்டு ஆக்சிலேட்டரை திருப்பணும்னு தேவையில்லை. கொஞ்சம் கவனமாக இருங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க.
ம்.
அவசரப்படணும்னா, ஏன்னா கிளச்சு வீக்காக இருக்குது. Very good. அந்த ரோட்டை பார்த்துக்குங்க. ஒன்று ரெண்டு தான் வரும். மோஸ்ட்லி யூட்டனுக்கு பொறுத்தவரை ரெண்டு தான் வரும். ஃபுல்லாக வண்டி திரும்பினதுக்கப்புறம் ரெண்டு வாட்டி எடுத்துருங்க. ஒன்று ரெண்டு குயிக்காக எடுத்துருங்க, குயிக்காக எடுத்துருங்க. அவ்வளோதான், முடிஞ்சது. வந்துச்சா?
ம்.
ஆ ஓகேவா?
ம். ம்.
லெஃப்டில் வந்து செகண்ட் போட்டுருங்க. கிளச்சை பிடிச்சி கொஞ்சம் லெஃப்டில் வாங்க, ஏன்னா அந்த வண்டியில் தட்டும். ஆ ஓகே. இப்போ ரைட்டு, இப்போ ரைட்டு. அவ்வளோதான். கொஞ்சம் லெஃப்ட்டு. ஆ இப்போ பண்ணுற ஸ்டேரிங் ஸ்டேக் வந்து யூட்டன் அந்த ரவுண்டு போர்டில் பண்ணால் தான் க்ளியராக வரும் உங்களுக்கு.
ம்.
சரியா? கொஞ்சம், ஏன்னா கிளாஸ் எட்டு தானே ஆகுது.
ம்.
ஏன்னா பாய்ஸ் வந்தால் ஒரு அஞ்சு கிளாஸில் வந்துடும். லெஃப்ட் லெஃப்ட் லைட்டாக. ஆ ரைட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாருங்க, அந்த கையை அப்படி பிடிச்சிக்கிட்டே அந்த கையாலே சிங்கிள் ஹேண்ட்லேயே அப்படியே லைட் லைட்டாக லெஃப்ட்டு வந்தால் லெஃப்ட்டு, ரைட்னா லைட்டு. இப்போ ஃபுல் கிளச்சையும் அப்படியே பிரேக்கை நைஸாக போட்டு கரெக்டாக ரைட்டு, கொஞ்சம் கொஞ்சம் ரைட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு கியர் போடுங்க. இதுதான் ஃபைனல் யூட்டர்னு.
ம்.
மிஸ்டேக் எல்லாம் பண்ணிங்கன்னா நான் சவுண்டு கொடுக்க மாட்டேன். மிஸ்டேக் வந்தால் சவுண்டு கொடுப்பேன். என் சவுண்டு பார்த்துருப்பீங்களே? கிளச்சு வீக்காக இருக்குது, அதை மட்டும் க கரெக்டாக ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. கிளச்சில் கிளச்சில் தான் இப்போ ஆஃப் ஆச்சு வண்டி. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். கிளச்சு திரும்ப ஆஃப் ஆச்சு. ஏன்னா கிளச்சு ஆல்ரெடி மாற்றுற கண்டிஷன்லாம் இருக்குது. நான் வழி இல்லாமல் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். சரியா? மாற்றணும், நெக்ஸ்ட் வீக்கில் மாற்றணும் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? ஏன்னா நான் ஓட்டுறா இருந்தால் கூட கிளச்சு எனக்கு ஸ்லிப் ஆகும். அப்போ உங்களுக்கு இதை விட ஸ்லிப் ஆகும். அப்போ நீங்கள் உங் நீங்கள் இந்த வண்டியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஒரு வாரமாக இந்த வண்டியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்போ அந்த கிளச்சை எவ்வளோ தான் எடுத்தால் வண்டி மூவ் ஆகுமோ அவ்வளோ எடுங்க. ரொம்ப மூவ்மெண்ட்லாம் தேவையில்லை. ஆ இது போதும். ஓகேவா?
ம்.
இப்போ நீங்கள் அந்த அடுத்த ரோடு பார்த்துக்குங்க. பக்கத்து ரோடை பக்கத்து ரோடை பார்த்துட்டு பண்ணுங்கள். பக்கத்து ரோடு முடிஞ்சிச்சு, நேராக வந்துருச்சு வண்டி அப்படின்னா ரெண்டு வாட்டி குயிக்காக பண்ணுங்கள். லெஃப்ட்டில் குயிக்காக ஒன்று ரெண்டு, அவ்வளோதான், முடிஞ்சுது. முடிஞ்சா?
ம்.
ஆ லெஃப்ட்டில் இப்போ ஓரம் கட்டிடலாம். இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட்டில் மெதுவாக கிளச்சை பிடிச்சி அப்படியே ஸ்லோ பண்ணிவிடுங்க. செகண்ட் போட்டாலும் பிரச்சனை கிடையாது. அப்படியே வண்டியை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நேராக பார்க்குற மாதிரி வண்டியை பார்க் பண்ணி விட்ருங்க. நேராக பாருங்கள் வண்டியை. ஆ ஆ விட்டுருங்க. ஸ்டாப். கிளச்சை பிடிச்சி பிரேக். ஏன்னா ஸ்லோ ஸ்பீடில் கிளச்சை பிடிச்சி பிரேக்கு.
ம். கிளட்ச்.
ஹை ஸ்பீடாக கொஞ்சம் ஹை ஸ்பீடில் வரும்போது நமக்கே தெரியும். பிரேக் பிடிச்சி கிளச்சில் வர மாதிரி இருக்கும். நியூட்ரல் பண்ணணும். ஓகேவா? எப்படி இருந்துச்சு? இதான் ஃபஸ்ட் டைம் யூட்டர்ன் பண்ணுறீங்க இல்லையா? நான் இது வரைக்கும் நேராக தான் கொடுத்துட்டு இருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் த்ரில்லாக இருந்துச்சா? ஆ எப்படி இருந்துச்சு? டிஃப்ரெண்ட்டு நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
ஓகே.
ம். ஏசி ஏசி
ஆ ஆஃப் பண்ணுறாங்க. ஓகேவா? ஃபஸ்ட் கியர் போடுங்க. ஏற்கனவே உங்களுக்கு ஒரு யூடர்ன் கிளாஸ் வந்து எத்தனை கிளாஸில் அது பண்ணீங்க லைட்டு?
Eighth class.
Eighth கிளாஸா? Okay, U turn U turn class ஒன்று கொடுத்தேன். இப்போ வந்து உங்களுக்கு நான் வந்து சிட்டியில் எடுத்து போகிறேன். ரெண்டு வீடியோ நான் லிங்க் பண்ணுறேன். என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னு நான் பார்க்குறேன். சரியா? பார்த்து பொறுமையாக ரோட்டை பார்த்துட்டு கிளச்சை நைஸாக ரோட்டை சைடில் பார்த்துங்க. பேர் என்ன?
Eight.
Tej. Okay, மெதுவாக எடுங்க கொஞ்சம் ஓரளவுக்கு. என்ன சிட்டியில் ஓடும்போது கிளச்சை கரெக்டாக பாயிண்டில் பிடிக்கணும். ஓகே, பாயிண்ட் விட்டு வெளியே எடுத்துருங்க. ரேஸ் கொடுத்து ரைட்டில் பார்த்துருங்க. ரைட்டில் பார்த்துட்டு ரைட்டில் நல்லா பார்த்துங்க. பஸ் வந்தால் கொஞ்சம் இந்த பக்கம் லைட்டாக. ஆ, அவ்வளோதான். ரைட்டு பார்த்துட்டே ஓட்டுங்க. இப்போ கிளச்சை பிடிச்சி நெக்ஸ்ட்டு செகண்ட் கியர் காலை நைஸாக வெளியிடுங்க. போகிற வரைக்கும் நம்ம போவோம். ஆனால் இங்கே போக முடியாது, பஸ்ஸுக்கு பின்னாடி நம்ம நிப்பாட்ட போகிறோம் அப்படின்னா கிளச்சை ஃபஸ்ட்டு நைஸாக புஷ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் பிரேக் புஷ் பண்ணும்போது வண்டி மூவ் ஆச்சுன்னா கிளச்சை கொஞ்சமாக வெளியிடுங்க, ரெடி ஆகிடும். அப்போ நம்ம லைட்டாக ஆக்சிலேட்டருக்கு பெடல்லாம் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம்.
Shift.
திரும்ப ஆக்சிலேட்டர்லேருந்து பெடலை விட்டு கூட இங்கே வரலாம் பிரேக்கு.
ம்.
சரிங்களா?
ஸ்ட்ரைட்.
நான் ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க. பஸ்ஸுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ணுங்க. ரேஸை கொஞ்சம் நிறு நிறுத்தி பாருங்கள். அந்த வண்டி போகலைன்னா கிளச்சை பிடிச்சிருங்க. கிளச்சை பிடிச்சிக்கோங்க. லைட்டாக பிரேக்கில் ஃபஸ்ட்டு கியர் போட்டுருங்க. டக்குன்னு பிரேக்லேருந்து கால் எடுத்துருங்க. கிளச்சை நைஸாக வெளியிடுங்க. அவ்வளோதான், அவ்வளோதான். ஓகேவா?
ம்.
இப்போ ரேஸ் கொடுங்க. வண்டி வளையுது அந்த பக்கம். ரேஸ் கொடுக்க வேணாம். இப்போ கிளச்சை பிடிச்சிருங்க. ஏன்னா நம்ம ஸ்லோ பண்ண போகிறோம் பிரேக்கில் லைட்டாக. அவ்வளோதான், அவ்வளோதான். பிரேக்கை விட்டு விட்டு எடுக்க எடுக்க ஆரம்பிக்கணும். லைட்டாக எடுக்க ஆரம்பிக்கணும் பிரேக்கை. அவ்வளோதான். புரியுதுங்களா?
ம்.
ரொம்ப எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நெக்ஸ்ட்டு செகண்ட் கியர் போடலாம்ல, மூவ்மெண்ட் இருக்குல்ல, கிளச்சை பிடிச்சி கரெக்டாக செகண்ட் கியரை ஓரமாக எடுத்து அந்த பக்கம் வண்டியை பார்த்துக்குங்க.
ம்.
இன்றைக்கி வந்து எத்தனை கிளாஸு?
டுவெல்த்.
டுவெல்த்தா? ஆ, ரைட்லேயே போங்க, ரைட்லேயே போங்க.
ம்.
இண்டிகேட்டர் போட்டுங்க ரைட்டில். கொஞ்சம் ரேஸ் ஸ்டாப் பண்ணிட்டு அந்த பைக்கை பாருங்கள். ஆ, பைக்கை பார்த்துட்டு இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் கொடுங்க லைட்டாக. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரைட்டு லெஃப்ட்டு கொஞ்சம் பார்த்துக்குங்க. கொஞ்சம் ரைட்லேயே போனால் பெட்ரு. ஏன்னா பஸ் இருக்குல்ல, பஸ்ஸு விட்டுருங்க.
ம்.
கொஞ்சம் ரேஸ் ஸ்டாப் பண்ணிட்டு செக் பண்ணுங்கள். கொஞ்சம் ஹார்ன் கொடுங்க லைட்டாக. அவ்வளோதான், அவ்வளோதான். நமக்கு இடம் கிடைக்குதா?
ம்.
ஆனால் வளைவு இருக்கா?
ஆமா.
அப்போ வளைவு தகுந்த மாதிரி லைட்டாக புஷ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ புஷ் பண்ணுமோ அவ்வளோ பண்ணால் போதும், ரொம்ப பண்ணணும் அவசியம் இல்லை. லெஃப்ட் வளையுது, அவ்வளோ ரைட்டு திரும்ப அகைன் வளையுது. ரைட் வளையுதுல்ல, வளையும் போது பின்னாடி பார்த்துக்கங்க.
ம்.
ஓகேவா? இப்போ ஸ்டடி ஆயிடுச்சு.
ஸ்டடி பண்ணும்போதும் ஸ்லோவாக தான் ஸ்டீரிங் பண்ணணும். இப்போ ஸ்லோவாக பெண்ட் ஆகுதா, லெஃப்டில் அப்படியே ஸ்லோவாக பண்ணிக்கிட்டு பிரேக்கில் காலை வச்சுக்கோங்க. எதுக்குன்னா ரெட் லைட் இருக்குது. அப்படியே கிளச்சில் செகண்ட் கியர் எடுக்க போகிறீங்க. இப்போ செகண்ட் எடுத்துருக்கீங்களா?
செகண்ட்.
செகண்டாக இருக்கா? அப்படியே ஃபர்ஸ்ட் எடுத்துருங்க ஓரமாக. கொஞ்சம் லைட்டாக தான் பிரேக் பண்ணணும், ரொம்ப டைட்டாக போடக்கூடாது. புரியுதுங்களா?
ம்.
லைட்டாக மைல்டாக தான் போடணும் பிரேக்கு. கிளச்சை தான் நல்லா புஷ் பண்ண போகிறோம், பிரேக் லைட்டாக தான் போட போகிறோம். இப்போ மைனூட்டாக நீங்கள் கிளச்சை என்ன பண்ண போகிறீங்க, லைட்டாக நம்பரை பார்த்துட்டு இந்த பைக்கை பார்த்துக்கோங்க. கிளச்சை லைட்டாக நீங்கள் லூஸ் பண்ண போகிறீங்க இப்போ. புரியுதுங்களா? லைட்டாக லூஸ் பண்ணுங்க. ஆ போதும் போதும், அப்படியே போகலாம். அப்படியே போனீங்கன்னா ஆக்சிடென்ட்டில் கொடுத்துருங்க. டக்குன்னு ஆக்சிடென்ட் கொடுத்துட்டு அடுத்து செகண்ட் கியரை பிடிச்சிக்கோங்க. செகண்ட் கியரை போடுங்க ஓரமாக. காலை எடுத்துருங்க. பஸ் வருதா விட்டுருங்க. விட்டுட்டு கொஞ்சம் ரேஸ் விட்டுருங்க, பஸ்ஸை விட்டுருங்க. பஸ் போட்டோம் போட்டும் போட்டோம். கொஞ்சம் வேகமாக போயிடுங்க போயிடுங்க. அவ்வளோதான். அடுத்த கீரை மூணாவது கீரை, கிளச்சை பிடிச்சி மூணாவது கீரை போட்டு காலை வெளியே எடுத்துருங்க. கொஞ்சம் மெதுவாக போங்க, இவ்வளோ வேகம் வேண்டாம். ஸ்பீடை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பின்னாடி ஆட்டோ வருது, இந்த பக்கம் ஆட்டோ வருது, அதை கவனிங்க, அந்த காரை கவனிங்க. அந்த அவனுக்கு இடம் இல்லையா கொஞ்சம். ஆ போதும் போதும் போதும், அவ்வளோதான் அவ்வளோதான். இடம் கொஞ்சம் கொடுத்தா போதும், ரொம்ப கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. புரியுதுங்களா? ஆ போயிட்டே இருங்க அப்படியே. ரைட்டில் எட்டி எட்டி பாருங்க அப்பப்போ. புரியுதா? ரைட்டில் எட்டி பாருங்க. கொஞ்சம் வேகத்தை குறைச்சிருங்க. எட்டி பார்க்கும்போது வேகத்தை குறைச்சிருங்க. முப்பது நம்பர் இருக்கு, ஆனால் ஸ்லோ பண்ணிட்டு போங்க. கொஞ்சம் ஸ்லோவாக போங்க, கொஞ்சம் லைட்டாக. ஆ ஓகே. பின்னாடி பார்த்துக்கோங்க, பின்னாடி பார்த்துக்கோங்க. போயிட்டே இருக்கலாமா? ஆனால் மெதுவாக தான் போகணும். போயிட்டே இருங்க அப்படியே. அந்த வண்டி ஒட்டிகிட்டே போங்க. ரைட்டில் ரைட்டில் ஒட்டிகிட்டே போங்க. ரைட்டில் இடம் கிடைக்குது நமக்கு.
ம்.
ஆனால் ரைட்டில் கொஞ்சம் அப்படியே. ஆ போதும், ஓகேவா?
ம்.
இப்போ லெஃப்ட்டுக்கு மிடிலுக்கு வந்துடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சது. ஓட்டிகிட்டே இருங்க. லெஃப்ட் ரைட் மிரர் பார்த்துட்டே இருங்க. கண்ணு உருண்டுக்கிட்டே இருக்கணும். புரியுதா? யார் எப்போ வருவாங்க, என்ன டைமில் வருவாங்க நமக்கு தெரியாது. கண்ணு உருண்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் லெஃப்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. டுவெல்த்து கிளாஸில் கொஞ்சம் ஸ்டீரிங் மிஸ்டேக் இருக்குது, லைட்டாக மைல்டாக தான் இருக்குது. என்ன ரேஸ் விட்டுருங்க, இந்த ஆட்டோ விட்டுருங்க, திரும்ப கொடுங்க ஆட்டோ பின்னாடி அப்படியே ஏற்றுங்க. இப்போ ரைட்டில் ஏறிக்கலாமா? ஃபாஸ்ட்டாக ஏற்று அடிச்சு ஓட்டுங்க பாப்பா, ஓட்டுங்க. நான் ரைட்டில் ஏறுங்க, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஏறுங்க, போதுமா? நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க ரைட்டில். ஓகேவா? ஆ இன்னும் கொஞ்சம் மிஸ் ஆகுது லைனு. ஆ போதும். கொஞ்சம் வேகத்தை குறைச்சிருங்க. லெஃப்டில் வந்துருங்க லைட்டாக, லைட்டாக தான் வரணும். கொஞ்சம் ஷேக் இருக்குது, புரியுதுங்களா? அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே கவனமாக இருங்க.
வேகத்தை குறைச்சிருங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? பிரேக் பண்ணிட்டு ஸ்டீரிங்கை மட்டும் தான் அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம்.
ம்.
இப்போ பிரேக் பண்ணால் கிளச் பண்ண போகிறோம். அடுத்தது என்ன? கீரு. என்ன எத்தனாவது கீரு? எடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் எடுக்கலாமான்னு யோசிங்க.
இல்ல.
எடுத்துருங்க எடுத்துருங்க. ஏன்னா நெருங்கிடுச்சு இல்லை வண்டி. மெதுவாக கால் எடுங்க கிளச்சிலேருந்து. ரேஸும் மெதுவாக கொடுங்க. ஏன்னா அடுத்த கீர் இப்போ போட போறீங்க. கிளச்சை பிடிங்க, அடுத்த கீர் ஓரமாக போடுங்க. மெதுவாக எடுங்க கால், அவசரம் இல்லை. ஆ ரேஸ் கொடுங்க. பின்னாடி நம்மளை ஆட்டோ ஒரு ஃபாலோ பண்ணுறோம், அவர் ஆட்டோக்காரன். அதனால் நம்மளை கரெக்டாக ஈக்குவலாக ஸ்பீடு கண்ட்ரோல் எடுத்துக்கோங்க லைட்டாக. ஆ ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. லெஃப்ட் ரைட் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இண்டிகேட் லெஃப்டில் போடுங்க. அப்படியே கிளச்சுக்கும் பிரேக் வந்துருங்க. போதும் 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 போதும். லெஃப்டில் கொஞ்சம் கொஞ்சம். ஆ ஃபர்ஸ்ட் எடுத்துருங்க மெதுவாக. முடிஞ்சுதா?
ம்.
கொஞ்சம் இருங்க, பஸ்ஸை விட்டுருங்க. கிளச்சை பிடிச்சிட்டே இருங்க, பஸ்ஸை மட்டும் விட்டுருங்க. பிரேக்கை நான் எப்போ எடுக்கணும்னு நான் சொல்கிறேன். ஆ இப்போ லைட்டாக பிரேக் லூஸ் பண்ணுங்க.
ம்.
கிளச்சை கொஞ்சமாக. ஆ போதும் போதும். இப்போ அப்படியே ரைட்டில் கொஞ்சம் கட் பண்ணுங்க லைட்டாக. ரைட்டில் ரைட்டில் ரைட்டில். ஆ ஓகே. இப்போ லெஃப்ட்டு லெஃப்ட்டு. அவ்வளோதான் அவ்வளோதான். ஓகேவா? டிராஃபிக் ஆயிடுச்சு.
ம்.
அப்படியே இப்போ லெஃப்ட் ஓரமாக போங்க, டிராஃபிக்காக இருக்குல்ல அதனால. இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க? செகண்டு அப்படியே ஓரமாக போடுங்க, செகண்ட் கியர்.
செகண்ட்.
ஓகேவா? லெஃப்ட்டில் வந்துருங்க. லைட்டாக லைட்டாக. ஆ மைல்டாக இருக்கணும். டிராஃபிக் நெருங்க நெருங்க உங்களுக்கு ஒட்டி ஒட்டி வந்துட்டு இருப்பாங்க ஆளுங்க, புரியுதுங்களா? கண்ணாடி அதுதான் கண்ணாடி பார்த்துட்டே இருக்கணும். நமக்கு தெரியும் ஒரு ஸ்கேல் அளவு கேப் இருக்குன்னா போயிடணும்.
ஏ.
இல்லை ஸ்கேல் அளவு கேப் இல்லைன்னா நம்மளால போகக்கூடாது. இப்போ தேர்ட் போடுறீங்களா?
ம்.
தேர்டு சரி, நீங்கள் ஒரு கையில் அட்ஜஸ்ட் பண்ணுங்க ரைட்டில். ஆ ஓகே. இப்போ லெஃப்ட் லைட்டாக. ஆ அது ஒரு சைடு அட்ஜஸ்ட் பண்ணால் இன்னொரு சைடு கண்டிப்பாக பண்ணதான் பண்ணதான் போக போகிறோம்னு அர்த்தம். கொஞ்சம் ரேஸ் கம்மி பண்ணிக்கோங்க. ஆ கொஞ்சம் ஸ்லோ பண்ண போகிறோம் அப்படிதானே?
ம்.
பிரேக் மைல்டாக தட்டுங்க, போதுமா? ஸ்டீரிங்கை கரெக்டாக வச்சுக்கோங்க. ஃபுல் ஜாம் ஆச்சு. செகண்ட் கியர் எடுத்துருங்க. செகண்ட் கியர் எடுத்துட்டு அப்படியே ஃபர்ஸ்ட் எய்ட் எடுத்துருங்க. ஃபுல் ஜாம் ஆச்சா?
ம்.
அப்புறம் என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் டைம் ஜாமில் போகிறோம் நம்ம. கொஞ்சம் கிளச்சும் பிரேக் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் பண்ணுங்க. ஆக்சிடென்ட் போக வேணாம். கிளச்சும் பிரேக் மட்டும். திரும்ப கிளச்சை பிடிச்சிங்க. வண்டி வந்துச்சுல்ல, திரும்ப லூஸ் பண்ணுங்க லைட்டாக லைட்டாக. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். அப்படியே போய்ட்டுருங்க அப்படியே போய்ட்டு திரும்ப கிளச்சை பிடிச்சிங்க. லைட்டாக லூஸ் பண்ணிங்க வெளியில். ஆ லெஃப்டில் வந்துருங்க அப்படியே கொஞ்சம். ஓகேவா?
ம்.
ஆ ஃபுல் டிராஃபிக் ஜாமில் போகிறோம், கொஞ்சம் கவனமாக இருங்க. ரைட்டில் போங்க. கிளச்சை எடுத்துட்டு கொஞ்சம் ரேஸு. திரும்ப கிளச்சுக்கு வர போகிறோம். வர போகிறோமா?
ம்.
வந்துருங்க. கொஞ்சம் லெஃப்ட்டு கொஞ்சம் லைட்டாக மைல்டாக. ஆ கொஞ்சம் ரைட்டு லைட்டாக. ஆ கொஞ்சம் கிளச்சை வெளியே எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே அப்படியே வச்சுக்கோங்க. வண்டி போட்டோம். ரைட்டில் ஆட்டோ வருதா?
ஆ.
கொஞ்சம் லெஃப்ட்லேயே வந்துருங்க.
Traffic ஆச்சா? லைட்டாக கிளச்சை வச்சுக்கோங்க. லைட்டாக ரைட் எடுங்க, கொஞ்சம் ரைட் எடுங்க. ஆ கொஞ்சம் ரைட் எடுங்க. அப்படியே போங்க, அப்படியே போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே போங்க, அப்படியே போங்க. கொஞ்சம் கிளச்சை வச்சுக்கோங்க லைட்டாக, மைல்டு, அவ்வளோதான், அவ்வளோதான். பிரேக்கோட வைக்கணும், ஏன்னா பிரேக்கை தான் நம்ம எடுக்க போகிறோம். இப்போ இப்போ லைட்டாக கிளச்சு பிரேக் அப்படியே வச்சுக்கோங்க. லைட்டாக கிளச்சை லூஸ் பண்ணால் திரும்ப கிளச்சை பிடிச்சிக்கணும். அப்படியே திரும்ப கிளச்சை பிடிச்சிக்கோங்க. அவன் ராங்காக வரான், தெரியுதா?
ம்.
கொஞ்சம் நம்ம லெஃப்டில் வரணும். கொஞ்சம் லைட்டாக கிளச்சை வெளியிடுங்க. ஆ போதும் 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 போதும். வண்டி போட்டு போட்டோம். இப்போ லைட்டாக அப்படியே வச்சுக்கோங்க கிளச்சை, ஏன்னா வண்டி நெருக்கு நெருங்கிடுச்சு. இப்போ லைட்டாக கிளச்சை லூஸ் பண்ணுங்க. ஒரு அளவு தான், ஒரு அளவு அப்படி பிடிச்சிங்க. ஏன்னா கிளச்சு வீக்காக இருக்குல்ல, அவ்வளோதான்.
ம்.
இப்போ என்ன பண்ணலாம், கேப் கிடச்சிச்சா லெஃப்டில் வந்துட்டு கொஞ்சம் ரேஸ் தட்டுங்க.
ஸ்ட்ரைட்டாவா?
அவ்வளோதான், முடிஞ்சுது. செகண்ட் கியரை ஓரமாக போடுங்க, கிளச்சை பிடிச்சி. அவ்வளோதான், முடிஞ்சுது. போட்டாச்சா? ரைட் எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. கொஞ்சம் ரைட்டில் எடுங்க வண்டியை, ரைட்டில் பார்த்துங்க. இடையிலன்னா இந்த பக்கம் வந்துருங்க லெஃப்டில். அவ்வளோதான், போதும்.
கீழயா?
ஆ கீழே தான் போகிறோம். கொஞ்சம் கவனமாக போங்க, அவசரம் இல்லை, மெதுவாக போங்க. அவசரம் இல்லை, மெதுவாக போங்க. ரொம்ப ஸ்பீடு வேணாம், கொஞ்சம் மெதுவாக போங்க. லெஃப்ட்லேயே போங்க. ஆ லெஃப்ட்லேயே போங்க, மெதுவாக போங்க, அவசரம் இல்லை. இப்போ வண்டியை ஸ்லோ பண்ண போகிறோம்.
ம்.
செகண்ட்லேயே தான். கிளச்சு வாங்க, பிரேக் வந்துருங்க. லெஃப்டில் திருப்பணும் வண்டியை. பிரேக்கை கொஞ்சம் லூஸ் பண்ணுங்க திருப்பும்போது. ஆ பிரேக் லூஸ் பண்ணிவிடுங்க. கிளச்சு பாதி எடுங்க, ஆஃப் கிளச்சிலே போயிடும் வண்டி. இப்போ ஸ்டேரிங் லெவல் பண்ணுங்க அந்த பக்கம். இப்போ இந்த பக்கம் லைட்டாக லெவல் பண்ணுங்க. ஆ கிளச்சை லூஸ் பண்ணிவிட்டு ரேஸ் கொடுத்துருங்க. லெஃப்டில் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ரைட்டில் கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு பின்னாடி பார்த்துக்குங்க. நமக்கு இடம் இருக்கா?
ம்.
ஆ கொஞ்சம் லெஃப்டில் வந்துடுங்க. போதுமா?
ஆ.
போதும், இதுக்கு மேலே வேணாம். ஏன்னா இந்த வண்டி வந்தால் வரும். ஹார்ன் அடிச்சுக்கங்க. கொஞ்சம் ரேஸ் கம்மி பண்ணிடுங்க, கொஞ்சம் கம்மி பண்ணிங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கொடுக்கணும். லெஃப்ட் ரைட்டு கொஞ்சம். ஆ ஓகேவா?
ம்.
இப்போ வண்டி அங்கே இடத்துல நிப்பாட்ட போகிறோம். கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க வண்டியை. ரேஸ் ஸ்டாப் பண்ணி கிளச்சுக்கு வந்துட்டு பிரேக்கில் நைஸாக வந்து எங்கே பாருங்க, நைஸாக அப்படியே பிரேக் அணைச்சிட்டு அப்படியே ஸ்டீரிங் அந்த பக்கம் லைட்டாக திருப்பிட்டு அப்படியே நிப்பாட்டுங்க. அவ்வளோதான். நிப்பாட்டிங்களா?
ம்.
நியூட்ரல் எடுத்துருங்க. அவ்வளோதான். எப்படி இருந்துச்சு பாட்டோம்? அடி வயிறு கலங்கிருக்குமே.
<laughs>
ஆ இது வரைக்கும் இந்த மாதிரி டிராஃபிக் ஆனது கிடையாது. ஃபுல் ஜாம் ஆனது ஃபஸ்ட் டைம் தான் இது, புரியுதுங்களா? சரி, உங்களுக்கு அந்த பயம் தெளிவுங்கிறதுக்காக தான் கொண்டு வந்தேன் நானே. ஓரளவு ஃப்ரீ ஆயிடுச்சா மைண்டு? இந்த ஒரு கிளாஸ் ஏதோ பத்து கிளாஸ் ஓடணும் பாருங்க, அதான் கணக்கு, வேற ஒன்றும் இல்லை. நிறைய பேர் பயத்தை வச்சுட்டே இருப்பாங்க. அவங்கள பயத்தை வச்சுக்கிட்டே அவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு சிட்டிக்குள்ளே கொண்டு போகாம அவுட்டர்லேயே வச்சு கொடுத்துட்டு இருந்தா வச்சுக்கோங்க, கடைசி வரைக்கும் அந்த பயம் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு சிட்டிக்குள்ளே கொண்டு வந்ததுனால நீ நாளைக்கு என்ன வண்டி எடுத்தால் கூட என்னால் மவுண்ட் ரோடு போக முடியும்னு ஒரு தைரியம் வரும், புரியுதுங்களா?
சரிங்க.
அதான், வேற ஒன்றும் இல்லை. உங்களை வச்சு நாலு பேர் வரணும் லேடிஸ் முன்னுக்கு, அவ்வளோதான். என்னுடைய என்னுடைய எய்ம் அதான்.
ஆ.
சரியா? ஓகே, நீங்கள் வந்துடுங்க.